Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று முழுவதும் Coolie ஸ்பெஷலாக தான் இருந்தது. பார்க்கும் இடமெல்லாம், கேட்கிற இடமெல்லாம், எல்லா இடத்துலையுமே வந்து Coolie பற்றிய பதிவுகள், Coolie பற்றிய பேச்சுக்கள். அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்ச பிறகு Superstar Rajinikanth அவர்களுடைய அந்த பேச்சு, இன்னொன்று ரஜினியை பற்றி கலாநிதி மாறன் அவர்கள் பே பேசியது, இதுதான் மிகப்பெரிய அளவுக்கு ரசிகர்களை சென்று சேர்ந்திருந்தது. இப்போ வரைக்கும் வந்து அந்த வைப் அப்படியே இருக்கு. நேற்று இரவு அவர்கள் பேசியது அடுத்த நாளான இன்று வரைக்கும் வந்து இது எதிரொலித்து கொண்டே இருக்கிறது. இன்னும் பல தளங்களில் வந்து அது செய்திகளாக அல்லது வீடியோ பதிவுகளாக வந்துக்கிட்டே தான் வந்து இருக்கும். இன்னும் நான்கு நாட்களுக்காவது வந்து இந்த நிலை தொடரும். அதன் பிறகு வந்து திரும்ப இந்த கூடி Coolie ஆடியோ லான்ச்சை வந்து சன் டிவி முழுசாக வந்து அவங்க ஒளிபரப்ப போகிறாங்க. வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஒரு அரை நாள் முழுக்க வந்து இந்த நிகழ்ச்சியை தான் ஒளிபரப்ப போகிறாங்க. அதன் பிறகு தொடர்ச்சியாக இன்னும் நான்கு நாட்களுக்கு இந்த ரஜினி சாரோட பேச்சு அல்லது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மற்ற பிரபலங்களின் பேச்சுக்கள் குறித்து தான் வந்து வீடியோக்கள் வெளிவந்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு பெரிய ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தின ஒரு நிகழ்ச்சியாக இதை பார்க்குறேன். இது வந்து ஜெயிலர் அளவுக்கு வந்து இந்த நிகழ்ச்சி ரொம்ப நேரம் நடக்காம கொஞ்சம் அவசர அவசரமாக முடிச்ச மாதிரியே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு க போய் வந்தவங்க சிலர் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அது ஒரு வகையில் உண்மைதான், கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஜெயிலரை பொறுத்த வரைக்கும் அதில் ரஜினி சாரோட பேச்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலே, ஒரு மணி நேரம் ஏழு நிமிஷம் பேசினாரு ரஜினி சார். அதில் குறிப்பாக வந்து தன்னுடைய அந்த ஃப்ளாஷ்பேக்கை பற்றி அவர் சொன்னது வந்து பெரிய அளவுக்கு ரீச் ஆச்சு. அது முதல் முதலாக அவர் நாடகத்தில் நடிச்சது, அதில் அந்த துரியோதன வேடம் போட்டது, அப்புறம் வந்து அந்த டைரக்டரை மீறி வந்து அவர் ஒரு விஷயம் பண்ணது, இதெல்லாம் வந்து அவர் சொல்லி காட்டின விதம் இருக்கு. அது அந்த காலத்துக்கே நம்மளை கூப்பிட்டு போயிட்ட மாதிரி இருந்தது. அதனால வந்து அதில் ரொம்ப ஜனங்க வந்து ரொம்ப ரொம்ப ஈர்ப்பாக்கிட்டாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த மாதிரி எதையும் பேசலை. மாறாக வந்து தன்னைத்தானே வந்து செல்ஃப் ட்ரோல்ன்றாங்கல்ல, ஒரு சுய எல்லல், அந்த செல்ஃப் ட்ரோல் பண்ணிக்கிட்டார் இந்த நிகழ்ச்சியிலே. வேல்பாறையில் பண்ண மாதிரியே வேல்பாறையில் எழுபத்தைந்து வயதில் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷனில் நடக்கிற ஹீரோவான என்ன ஏன் கூப்பிட்டீங்கன்ற மாதிரி பேசினார் இல்லையா? இந்த நிகழ்ச்சியில வந்து அதை அப்படியே வந்து சாண்டி மாஸ்டர் கிட்ட அவரை நடனமாட வைக்கும் போது வந்து சொன்னதை இங்கே நினைவு கூர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மாடல் நான் உடம்புல பல ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மாற்றிட்டாங்க, பல லட்சம் கிலோமீட்டர் ஓடிட்டேன், அதனால் வந்து பார்த்து டான்ஸை வந்து கற்றுக் கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னதை வந்து இங்கே அவர் பதிவு பண்ணார். அது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆச்சு. அதே போல் ஒவ்வொரு கலைஞர்களை பற்றியும் வந்து அவர் பேசுனது வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. எந்த விஷயத்தையும் மறந்துடாம ஒவ்வொரு கலைஞருக்கும் சிறப்பு சேர்க்கிற வகையில் வந்து ரஜினி பேசினார். அதுதான் ரொம்ப முக்கியம். இதை வந்து Lokesh Kanagaraj டைரக்டரை வந்து அவர் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கலாய்ச்சிட்டாரு அப்படிங்கிறது தான் வந்து ஹைலைட்டு. ஏன்னா இதை Lokesh Kanagaraj ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவில் அவருடைய பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, நான் வந்து ரஜினி சார்கிட்ட நான் கமல் ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு வந்து ஒரு ரஜினி சார் வந்து எங்கிட்ட கமல் ரசிகன் சொல்றியா, ஆடியோ லான்ச் இருக்குல்ல அதில் கவனிச்சுக்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்போ சொன்னதை வந்து அவர் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே வந்து மரண கலாயின்வாங்களா அப்படி ஒரு கலாய்ச்சிட்டாரு ரஜினி சார். அதுவும் குறிப்பாக முதல் முதலாக இருவரும் சந்திக்கும் போது வந்து அவர் எனக்கு ஒரு கதை இருந்தால் சொல்லு அப்படின்னு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து அவர் நான் கமல் சார் ஃபேன்னு சொல்லிக்கிறார். அதுக்கு ரஜினி சார் கேட்குறார், நான் கேட்டேனா உன்னை, நீ கமல் ஃபேனா யாருடைய ஃபேன் நான் கேட்டேனா, எதுக்கு என்கிட்ட இதை சொல்கிற, என்ன அர்த்தம் இதுக்கு, இப்படி சொன்னால் என்ன அர்த்தம், நான் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கதை பண்ண மாட்டேன், நான் வந்து அப்படி அதாவது இன்டலெக்சுவலாக தான் நான் படம் பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்றியா அப்படின்னு ரஜினி சார் கேட்டப்போ உண்மையில வந்து இந்த மனிதர் வந்து என்னடா இப்படி ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர், இப்படி ஒரு டைமிங்கா அப்படின்னு வியப்பா இருந்தது. அதே போல அந்த பேட்டியை Lokesh Kanagaraj பேட்டி கொடுக்கறத வந்து அவர் கிண்டல் அடித்த விதம், ஒவ்வொரு ஹீரோக்களையும் வந்து அவர் அதாவது இந்த கதைக்கு தேவையான அந்த கேரக்டர்ஸை வந்து அவர் உள்ள கொண்டு வந்தது. ஒரு கட்டத்தில் வந்து கமல்ஹாசனையே உள்ள கொண்டு வந்துருவாரோ, சரி வந்தால் ரொம்ப மகிழ்ச்சி தான் அப்படின்லாம் அவர் நினைச்சதெல்லாம் ப பதிவு பண்ணியிருந்தார். நிறைய தகவல்கள் வந்து அவர் இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. தன்னோடு நடித்த அத்தனை பேரை பற்றியும் ரொம்ப பெருமையாக பேசினார். குறிப்பாக சத்யராஜை வந்து அவர் அவ்வளோ அருமையாக வந்து பாராட்டி பேசினார். ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு மோதல்கள் இருந்தால் கூட வந்து அது நட்பை பாதிக்கல, தனிப்பட்ட முறையில் வந்து இன்னும் அந்த பழைய நட்பு அப்படியே இருக்கு அப்படிங்கிறத ரஜினி சார் சொன்னபோது சத்யராஜ் வந்து அதை ஆமோதிப்பதை போல அமர்ந்திருந்தார். ஆக்சுவலாக வந்து சத்யராஜ் எல்லாம் வந்து ரொம்ப அந்த கடுமையின் உச்சம்னு சொல்லுவோம்ல, அப்படியெல்லாம் வந்து ரஜினி பேசிட்டார். அதுவும் இந்த காவிரி பிரச்சனைக்கு உண்ணாவிரதம் இருந்த அந்த பந்தல்ல சத்யராஜ் வந்து பேசுனது இருக்க, அது வந்து ரொம்ப அநாகரிகமாக தான் எல்லாருமே பார்த்தாங்க. அவருக்கே கூட பின்னாளில் அது வந்து உறுத்தி இருக்கும், என்னடா இந்த மனிதரை போய் நம்ம இப்படியெல்லாம் பேசிட்டுமேன்னு சொல்லிட்டு. அதனால தான் அவருக்கு விருது கிடைச்ச உடனே, தாதா சாஹேப் பால்கே விருது கிடைச்ச உடனே முத ஆளா வந்து அவர் ரஜினியை வந்து வாழ்த்தினாரு. என்னுடைய நெருங்கிய நண்பருக்கு வந்து இந்த பெருமை கிடைச்சிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருந்தார். ஸோ இதுல எல்லோருமே தொடர்ச்சியா சொல்றது என்னன்னா, இது ஐம்பதாவது ஆண்டு ரஜினிக்கு, ஆனா வந்து அப்படி அதை செலிப்ரேட் பண்ற மாதிரி எதுவுமே அந்த நிகழ்ச்சியில நடத்தலையே பண்ணலையே அப்படின்ற அந்த ஏக்கத்தை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதான். ஏன்னா பேசின அத்தனை பேர் ரஜினி சாரை புகழ்ந்து தான் பேசினாங்க. அதிலும் குறிப்பா வந்து எத்தனை நடிகர்கள் இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் அவர் அவருக்கு சமகாலத்தில் இருந்தவங்க, அதுக்கு பின்னாடி வந்தவங்க அப்படின்னு எத்தனையோ ஹீரோக்கள் வந்து இந்த ஐம்பது ஆண்டு காலம் தமிழ் சினிமாவில் கோலோச்சி பார்த்தாங்க, வந்தாங்க, போனாங்க. அப்ப இருக்கிற இடம் தெரியாம கூட இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் வந்து அவங்களுடைய நிலை இருக்கு. ஆனா இந்த மனிதர் மட்டும் ஐம்பது ஆண்டு காலம் தொடர்ச்சியாக சிம்மாசனத்திலே உட்கார்ந்துருக்காரு. அதுதான் மிகப்பெரிய விஷயம். அதை தவறாமல் வந்து எல்லாருமே சொல்லி காமிச்சாங்க, சத்யராஜ் உள்பட. அங்கதான் வந்து ரஜினியுடைய ஃபிஃப்டியத் இயர் செலிப்ரேஷன் அதை அப்படி நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா வந்து அவர் அந்த மாதிரி எதுவும் பேசக்கூடாது, அந்த மாதிரி தேவையில்லை, தனியா இதுக்கு ஃபிஃப்டியத் இயர் செலிப்ரேஷன் எதுவும் செய்ய வேணாம் அப்படின்னு உறுதியா நிற்கிறார் ரஜினி சார். எல்லாருக்கிட்டையுமே வந்து அதை சொல்றாரு. அதே போல திரையுலகை சேர்ந்த பலர் வந்து ரஜினி கிட்ட போய் டேட் கேட்குறாங்க, இல்லை அவருடைய அனுமதி கேட்குறாங்க. நீங்க வந்தா மட்டும் போதும் சார், நாங்க பாத்துக்கிறோம், விழாவை நடத்துறோம், கமர்ஷியலாக கூட எதுவும் பண்ணலை சார் நாங்க, நீங்க அனுமதி கொடுங்கன்ட்டு ரஜினி சார்கிட்ட திரைப்பட துறையை சேர்ந்த ஜாம்பவான்கள் ஒரு குழுவா போயிட்டு தொடர்ச்சியாக இரண்டு முறை பேச்சுவார்த்தை நடத்தி அவர் வந்து இன்னும் முடிவை வந்து சொல்லாமல் இருக்கார் ரஜினி சார். ஆனா நிச்சயமாக சொல்லிடுவாரு, அனுமதி கொடுத்துடுவாரு அப்படின்ற நம்பிக்கை வந்து அவங்களுக்கு இருக்கு. ஸோ அப்படி ஏதாவது நடந்ததுன்னா அதில் வந்து இன்னும் நிறைய பேசுவாங்க. ஆனா இந்த நிகழ்ச்சியில எஸ்பி முத்துராமன் மட்டும் அவருக்கு வந்து ஐம்பதாவது ஆண்டு விழா அப்படின்ற அந்த உணர்வோடே வந்து அவர் பேசின மாதிரி தான் தெரிஞ்சுது. ரஜினியோடு பணியாற்றிய அந்த படங்களை பற்றி இருபத்தைந்து படங்கள் மிகப்பெரிய ஒரு இமாலய சாதனை பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி அமைதியா இருக்காரு எஸ்பிஎம். அந்த இமாலய சாதனையை வந்து அவர் இந்த இடத்துல நினைவு கூர்ந்தார். இந்த நிகழ்ச்சியிலேயே வந்து ஆஹ் அதிகமாக பேசினவர் அப்படின்னு பார்த்தா அது வந்து எஸ்பி முத்துராமன் சார், தலைவருக்கு அடுத்துன்னா அதிகமாக அவர் தான் பேசினார். அதே போல் கலாநிதி மாறன் பேச்சு, அதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோவில் வந்து பேசியிருக்கோம். இந்த இந்த நிகழ்ச்சியினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, இது முழுமையாக திரையில் பார்க்கும்போது தான் அது தெரியும் உங்களுக்கு, அது புரியும். ஏன்னா இப்போதைக்கு அப்படிதான் உங்களுக்கு தோன்றும். ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்த யாரும் கூட வந்து வீடியோக்களை பதிவு பண்ணவே இல்லை. முன்ன வந்து ஜெயிலருக்கு எப்படின்னா அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்த எல்லோருமே வந்து அங்கே யூடியூபர்ஸை மாறி அந்த நிகழ்ச்சியை வந்து முழுசாக ஒளிபரப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சன் சன் டிவி, அதை அவங்க வந்து காப்பிரைட் இது வச்சுருக்காங்க, அந்த டூல் வச்சுருக்காங்க இல்லையா, அது வந்து எல்லா அக்கௌண்ட்டையுமே அடிச்சிருச்சு. அது அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கே பல போராட்டத்தை நடத்திட்டாங்க. பல யூடியூப் சேனல்கள் கூட ஆர்வத்தில் இதை பற்றி கவலைப்படாமல் வந்து ரஜினி சார் ஸ்பீச்சை முழுசாக போட்டாங்க. அப்போ போட்டு வந்து உடனே ஸ்ட்ரைக் விழுந்த உடனே வந்து கொஞ்சம் உஷாராகிட்டு அதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த அனுபவமும் என்னவோ இந்த முறை வந்து ரஜினி சாருடைய அந்த பேச்சை வந்து முழுமையாக எந்த தளத்திலும் ஒளிபரப்புல. அங்கே போய் வந்தவங்க சொன்ன அனுபவம் பத்திரிகைகளில் வந்தது, அதை வைத்து தான் வந்து இப்போ வரைக்கும் ரஜினி சார் பேச்சை டீகோட் பண்ணி எல்லாரும் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பேச்சு முழுமையாக ஒளிபரப்பப்படும் போது அதனுடைய தாக்கம் வந்து பெரிதாக இருக்கும். அது நிச்சயமாக இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு வந்து பெரிய அளவுக்கு உதவும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். இந்த படத்துக்கு ப்ரொமோஷனே தேவையில்லைன்னு சொல்லிட்டு ரஜினி சார் சொல்லிட்டார். ஏன்னா இந்த பாடல்களே வந்து அந்த வேலையை பார்த்துருச்சு, Anirudh தே அதுக்கு தேவையான ப்ரொமோஷனை பண்ணிட்டாரு, இதுக்கு தனியாக வேற நம்ம செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஹைப்போட உச்சத்தில் இருக்கு, எதிர்பார்ப்பின் உச்சத்தில் இருக்கு படம். அதனால ரஜினி சொன்னது ஒரு வகையில் உண்மைதான். இந்த வீடியோவை இப்போ நான் பதிவு பண்ணுற நோக்கமே என்னன்னா, நேற்று சொல்லாமல் விட்ட ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற சில விஷயங்கள் எப்படியெல்லாம் வந்து தவறான பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிடறதுக்காக தான் இந்த வீடியோ. பட் நம்ம அவருடைய பேச்சில் ஈர்க்கப்பட்டதால் வந்து திரும்ப ஒரு முறை அதை பற்றியே பேச வேண்டியதாக போச்சு. அது என்னன்னா, இந்த நிகழ்ச்சியில் ரஜினி சார் பேசுகிறப்போ ஒரு உதாரணத்துக்காக வெங்கட் பிரபு, அஜித்குமார் பெயர்களை வந்து அந்த மேடையில் பயன்படுத்தினார். என்னன்னா, அஜித்குமார் வந்து Mangatha வில் அவர் பேசின அந்த வசனம் ரொம்ப புகழ்பெற்றது. எவ்வளோ நாளைக்கு தான் நானும் நல்லவனாவே நடிக்கிறது, நான் இயல்பா நானும் கொஞ்சம் கெட்டவனா அந்த கெட்ட முகத்தை கொஞ்சம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட் சொல்லுவார் இல்லையா? அதே போல் வந்து குட் பேட் அக்லிலையும் அதே போல் வசனத்தை வந்து அவர் பேசுவார். அதை குறிப்பிட்டு அஜித்குமாருக்கு வெங்கட் பிரபு எழுதினாரே அந்த வசனம் மாதிரி நாகார்ஜுனா இந்த படத்துல எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம ஹீரோவை நடிக்கிறதுன்னு சொல்லிட்டு முழு வில்லனா வந்து நடிச்சிருக்கார் அப்படிங்கிறது ரஜினி சார் குறிப்பிட்டிருந்தார். இப்போ என்னடான்னா, அதை வச்சுக்கிட்டு வந்து இவங்க பாலிடிக்ஸ் பண்றானுங்களாம். அதாவது ரஜினி வந்து வேணும்னே அஜித்குமார் பேரை மேடையில சொல்றாரு, விஜய் பேரையும் சொல்லியிருக்கணும்ல, ஏண்டா அறிவு இருக்கா அவங்களுக்கெல்லாம்? எதுக்கு கண்டவன் பேரை வந்து அவர் சொல்லணும்? அவருக்கு என்ன தோணுதோ அதை தான் வந்து அவர் பேச முடியும். அஜித்தை ஏன் அவர் அஜித்துக்கு அந்த இடத்துல வந்து அவர் குறிப்பிடுறாருன்னா, ஒரு ஒரு உதாரணத்துக்காக வந்து அந்த வசனத்தை வந்து அவர் எடுத்துக்கிறார், அவ்வளவுதான். இன்னொன்னு, அஜித் மேல உள்ளார்ந்த அன்பு எப்பவுமே ரஜினிக்கு உண்டு. அதாவது அஜித் வந்து எனக்கு சூப்பர் ஸ்டார் நாற்காலி வேணும் அப்படின்னு சொன்ன காலகட்டத்தில் கூட அஜித் மீது வந்து அவர் மிகுந்த அன்பு காட்டினாரு. அவர் தனிப்பட்ட முறையில விசாரிச்சாரு. அவரை ரஜினி தான் கன்வின்ஸ் பண்ண, ரஜினி தான் சொல்லி இரண்டு படங்கள்ல வந்து கமிட் பண்ணார். இரண்டு படங்கள்னா அவர் வந்து அப்போ ரொம்ப டவுன்ல இருந்த டைம் அஜித், தொடர்ச்சியாக படங்கள் அவுட்டு. அப்போதான் வந்து வாசு டைரக்ஷன்ல ஒரு படம் பண்ண வச்சாரு. அதுக்கு அடுத்து வந்து தன்னுடைய படம் பில்லா படத்தோட ரீமேக்கில் வந்து அஜித் நடிக்கிறதுக்கு அனைத்து விதமான உதவியையும் ஆசீர்வாதத்தையும் வந்து Rajinikanth கொடுத்தார். அந்த அளவுக்கு வந்து அவர் ரொம்ப அஜித்தை வந்து ரொம்ப விரும்புவார். அஜித்தை வந்து வேற யாரையுமே வந்து அவர் தலைவர்னு சொல்லி நான் கேட்டதே கிடையாது. அஜித் வந்து சூப்பர் ஸ்டார் தலைவர் அப்படின்ற அந்த ரெண்டு வார்த்தையை ரஜினிக்கு மட்டும்தான் அவர் பயன்படுத்தினார். என்ன எனக்கு தெரிஞ்சு நான் அஜித்தை பார்த்த வரையிலும் அவர்கிட்ட பேசின வரையிலும் என் எப்பேற்பட்ட மனிதராக இருந்தாலும் மிஸ்டர் சார் இவ்வளவுதான் அவர் சொல்லுவார்.
அவர் தன்னுடைய படத்தினுடைய அதிபராக இருந்தால் கூட வந்து மிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் அவர் சொல்லுவாரே தவிர அவருக்கு ஒரு அடைமொழியோ பட்டப்பெயரை கொடுத்தெல்லாம் வந்து அவர் கூப்பிட்டதில்லை. அப்பேற்பட்ட அஜித் வந்து ரஜினிக்கு மட்டும் அந்த இடம் சூப்பர் ஸ்டார் தலைவர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இன்னும் கூடுதலாக ஒருபடி மேலே போயிட்டு என்னுடைய குரு அப்படின்னு வந்து அஜித் சொல்லியிருக்கார். ஸோ அப்படி ஒரு மனநிலை இருந்ததால தான் வந்து இயல்பா அஜித் பேர் வந்துருச்சாங்க, அவ்வளோதான். இதுல எந்த அரசியலும் வந்து ரஜினி பண்ணலை. இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அரசியல் டைமு பீக்கில் இருக்கு, இந்த நேரத்தில் வந்து விஜய் வேற களத்துல இறங்கி வந்து அப்படியே வந்து கழட்டி முறிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ போய் வந்து நீங்க அஜித் குமார் பேரை சொன்னா வேணும்னே வந்து விஜயை மட்டம் தட்டுற மாதிரி தானே இது அப்படின்னு பேசுறானுங்க அறிவு கெட்டவங்க. இதை எங்க போய் சொல்றது? அதை குறிப்பிடுறதுக்காக தான் இந்த வீடியோவே வந்து நான் உங்களுக்கு தரேன். அவர் எந்த எப்பயுமே வந்து அவருக்கு எந்த நோக்கமும் கிடையாது. இந்த காக்கா கழுகு கதை சொன்னாரு, அதிலும் எந்த உள்நோக்கமும் கிடையாது. ஆஹ் அப்புறமா இந்த ட்ரெய்லர், Coolie ட்ரெய்லர்ல கடைசியில காக்கா கத்துற மாதிரி வந்து ஒரு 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 சவுண்ட் ஒன்று வருது. இதுக்கும் வந்து ஒரு கதை கட்டுக்கதையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இது காக்கா சத்தத்தை ஏன் வச்சாங்க? ஏன்னா ஜெயிலர்ல அந்த கதையை சொல்லிட்டாரு, வேட்டையன்ல கழுகு பறக்கிற மாதிரி காட்சிகள் நிறைய வரும். அதே போல இந்த ஜெயிலு இந்த Coolie படத்துலயே வந்து ஒரு இடத்துல காக்கா சத்தம் கேட்குது. அப்ப இந்த காக்கான்றது விஜய் தானா? இந்த காக்கான்றது விஜய் ரசிகர்களை குறிக்குது. அதனால விஜய் ரசிகர்கள்லாம் கோபத்துல கொந்தளிக்கிறாங்க. போங்கடா நீங்களாம் உங்க கோபமும். ஏதாவது வந்து அறிவிருந்து தெளிவிருந்து பேசுனா பரவாயில்ல. இப்படி வந்து கண்டதெல்லாம் பாக்குறதெல்லாம் மஞ்சக்காமலக்காரனுக்கு மஞ்சளாவே தெரியுன்னுவாங்களே, அது போல இந்த பயலுக்கு வந்து நேர்மை கிடையாது. அவர் மீது வந்து எந்த அளவு வன்மத்துல இருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து அவர் பேரை பயன்படுத்தி மேல வந்த பிறகு அவரையே வந்து அவர் முதுகிலே குத்துற அந்த வேலையை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இது இன்னொரு வாய்ப்பு.